வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர அடுகின்ற ஊஞ்சல் நீ.
டேய், உன்னை நான் அப்பா இருந்து தேடிட்டு இருக்கேன், ஆளையே காணோம். எங்கடா போயிருந்த? ஆமா, இந்த நேரத்துல உனக்கு என்ன வெளியில வேலை? அப்பா, எனக்கு இன்னைக்கு ஒரு மீட்டிங் இருந்ததுப்பா, அதனாலதான் வர டிலே ஆயிடுச்சு. ஆமா, எனக்கு ஒண்ணு புரியல, நான் வர வர ஆம்பளை பையனா பொம்பளை பிள்ளையானே எனக்கு கன்ஃபியூஸ் ஆகுதுப்பா. எப்ப பாரு பொம்பளை பிள்ளைய கேள்வி கேட்டது மாதிரி எங்க போன எங்க வந்த? அப்பா பாப்பா, உங்க கேள்விக்கு பதில் சொல்லி நான் ஓஞ்சு போவேன் போல தெரியுதே. டேய், பொம்பளை பிள்ளைய தான் கேள்வி கேட்கணும்னு எதுவும் சட்டம் இருக்கா என்ன? ஆம்பளை பிள்ளைய பெத்தா அப்படியே தண்ணி தெளிச்சு விட்டுலாமா? அப்பா சாமி, நீங்க எதுவும் தெளிச்சு விட வேணாம், தயவு செய்து சொல்லுங்க, எதுக்காக என்ன தேடிட்டு இருந்தீங்க? இங்க பாருடா, நாளைக்கு எந்த வேலை இருந்தாலும் சரி, நாளைக்கு ஒரு நாளைக்கு நீ லீவ் போடு. என்ன லீவ் போடணுமா? பா, அதுக்கெல்லாம் சான்ஸே கிடையாது. இன்னைக்கு தான்ப்பா ஒரு முக்கியமான மீட்டிங் அட்டன் பண்ணிட்டு வந்திருக்கேன். நாளைக்கு இருந்து லீவே போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருந்தானுங்க. நீங்க என்னடான்னா நாளைக்கே லீவ் போடுன்னு சொல்றீங்க. ம், என்னாலாம் முடியாது. டேய், அதை விட முக்கியமான விஷயம் ஒண்ணு இந்த வீட்டுல நடக்க போகுது. நீ நாளைக்கு லீவ் போட்டு தான் ஆகணும். ஏன்பா இப்படி நீங்க வேற என்ன படுத்தி எடுக்கிறீங்க? சரி சொல்லுங்க, என்ன முக்கியமான விஷயம்? டேய், நம்ம மதுவோட என்கேஜ்மெண்ட்டுக்கு தான்டா. நல்ல நேரம் பார்த்து நாள் குறிக்கணும்ல, அதனால நாளைக்கு காலையிலேயே போய் புரோகிதரை பார்த்து நல்ல நாள் நல்ல நேரம் குறிச்சிட்டு வந்துருவோம். ம், சரியா? அதுக்கப்புறமா வேணா நீ ஆபீஸ்க்கு கிளம்பி போ. என்னப்பா விளாடுறீங்களா? மதுவுக்கு என்கேஜ்மெண்டா? இங்க பாருங்கப்பா, நான் சொல்றதை கேட்டுக்கோங்க. மது கண்டிப்பா அருணை தான் கல்யாணம் பண்ணிக்குவா. அதை தவிர்த்து நீங்க வேற யாரு கூடயாவது என்கேஜ்மெண்ட் பண்ணி வைக்கணும்னு நினைச்சீங்க, அது இந்த ஜென்மத்துல நடக்காது. டேய், முதல்ல முழுசா கேட்டுட்டு பேசுடா, அப்படியே கோவத்துல கொந்தளிக்கிற.
என்னாச்சுடா ராஜு, எதுக்கு இப்படி கத்திட்டு இருக்க?
ஆ, அத உங்க வீட்டுக்காரர்கிட்டே கேளுங்க. மதுவுக்கு என்கேஜ்மெண்ட் பண்ணி வைக்க போறாராம்.
ஆமாண்டா.
என்னம்மா நீங்களும் சேர்ந்துட்டு ஆமான்னு சொல்றீங்க? அப்படின்னா? அப்படின்னா மதுக்கும் அருணுக்கும் தான் என்கேஜ்மெண்ட். ம், இப்பயாவது புரிஞ்சுக்கடா லூசு பயலே, முழுசா கேட்காம அவ இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்கான். சாரிப்பா, நான் தான் ஏதோ தப்பா புரிஞ்சுக்கிட்டேன். ஆமாப்பா, என்ன ஒரு ஆச்சரியம், எப்படிப்பா நீங்க ஏத்துக்கிட்டீங்க? என்னால நம்பவே முடியலையே.
ம், அதே தாண்டா எனக்கும், என்னாலையும் நம்பவே முடியல.
ஒரு மனுஷன் மாறிடக்கூடாதே, நீங்கெல்லாம் நம்பவே மாட்டீங்க. நீ வேணா பாரு, நாளைக்கே போய் நம்ம மதுவோட என்கேஜ்மெண்ட் தேதியை குறிச்சிட்டு தான் வரப்போறேன். அதுக்கு தான் இவனை லீவ் போடுறான்னு சொல்லிட்டு இருந்தேன். இவன் என்னடானா என்கிட்ட ஆர்குமெண்ட் பண்ணிட்டு இருக்கான். அப்பா, நீங்க இதெல்லாம் முதல்ல சொல்லிருக்கணும், அருணுக்கும் மதுவுக்கும் தான் என்கேஜ்மெண்ட்னு. இப்ப சொல்றேன்ப்பா, நாளைக்கு லீவ் என்ன, ரெண்டு நாள் லீவ் கூட போடுறேன், வாங்க உடனே போய் என்கேஜ்மெண்ட் தேதியை குறிச்சிட்டு வந்துருவோம். <laughs> என் தங்கச்சி எத்தனை நாளா இந்த நாளுக்காக ஏங்கிட்டு இருக்கா. ம், நம்ம மதுக்காக இந்த லீவ் கூட போட மாட்டேனா என்ன?
ம் சரி, நம்ம கல்யாண பொண்ணு எங்க ஆளையே காணோம். அவளை நான் இப்பயே பார்த்தாகணுமே. இந்நேரம் என் தங்கச்சி அப்படி கண்ணமெல்லாம் செவந்து வெக்கத்துல இருப்பாங்களே. <laughs> அந்த அழகை நான் கண்டிப்பா பார்த்தே ஆகணும். எங்கம்மா அவளை ஆளையே காணோம்?
டேய், அவ போய் அருணை பார்த்துட்டு வரேன்னு போயிருக்காடா.
என்ன, அருணை பார்க்க இந்த நேரத்துல போயிருக்காளா? உனக்கு அறிவு இருக்கா சாந்தா? எதுக்கு நைட் நேரத்துல பொண்ணு அந்த வீட்டுக்கு அனுப்பி வைக்கிற? அப்பா, இப்ப எதுக்குப்பா இவ்ளோ ரியாக்ட் பண்றீங்க? அவனை தானே கட்டிக்கிற போறா. அவனை பார்த்து விஷயத்த சொல்லிட்டு வரதுல என்ன தப்பு இருக்கு? அது எந்த நேரமா இருந்தா என்ன? எதுக்குப்பா இவ்ளோ டென்ஷன் ஆகுறீங்க? அது என்னதான் இருந்தாலும் கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு பையனை போய் பாக்குறது தப்பு தானடா. நாலு பேர் பார்த்தா என்ன பேசுவாங்க? அப்பா, அந்த முகம் தெரியாத நாலு பேரை நினைச்சு நீங்க ஏன் தான் இவ்ளோ ஃபீல் பண்றீங்களோ தெரியல. அந்த நாலு பேர் என்ன நினைச்சா நமக்கு என்னப்பா? அவனா நாளைக்கு நம்ம கூட வந்து நிக்க போறான். ம், எனக்கு அருண் மேல முழு நம்பிக்கை இருக்குப்பா. அவனை பார்க்க மது போறதுல எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்ல. நீங்களும் தயவு செய்து இனிமேல் இந்த மாதிரி பேசாதீங்கப்பா.
டேய் ராஜு, நீ உள்ள போ, ஒரு ரூமுக்கு போய் ரெஃப்ரெஷ் ஆயிட்டு வா. அம்மா சாப்பாடு எடுத்து வைக்கிறேன்.
ம் சரிம்மா.
ஏங்க
சொல்லு சாந்தா.
உண்மையை சொல்லுங்கங்க, உண்மையிலேயே மது அருண் ஜாதகத்துல கண்டம் இருக்கா, இல்ல நீங்களா எதுவும் பிளான் போட்டு வச்சிருக்கீங்களா?
சாந்தா, இதே கேள்வி நீ எத்தனை தடவை தான் கேட்ப? நான் தான் சொல்றேன்ல, உண்மையை தான் நான் பேசுறேன். அவங்க ஜாதகத்துல கண்டம், அதனாலதான் ஆறு மாசம் பிறகு வைக்கலாம்னு சொல்றேன்.
இல்லைங்க, இன்னைக்கு என்னமோ உங்க பேச்சுல உண்மை இருக்க மாதிரி எனக்கு தோணல. மது அருணை பார்க்க போனான்னு சொன்னதுக்கு நீங்க ஏன் அவ்வளோ டென்ஷன் ஆனீங்க? அருணை தானே கட்டிக்கிற போறா, அவனை பார்க்க போறதுல என்ன தப்பு இருக்கு? எனக்கு தெரிஞ்சாகணுங்க, உண்மையை சொல்லுங்க. என்ன என்ன நினைக்கிறீங்க நீங்க?
ஐயோ சாந்தா, நான் உண்மையை தான் சொல்றேன், நம்புமா. நான் எதுக்கு பொய் சொல்ல போறேன்? அருண் வீட்டுக்கு ஏன் போனான்னு கோவப்பட்டேன்னா யாராச்சும் பார்த்தா என்ன நினைப்பாங்க? அதுக்காக தான் அப்படி கேட்டேனே தவிர மத்தபடி வேற ஒண்ணும் இல்லம்மா. நீ வீணா மனசை போட்டு குழப்பிக்காத.
இல்லைங்க, நீங்க என்ன சொன்னாலும் என் மனசு அதை ஏத்துக்க மாட்டேங்குது. என் மேல சத்தியம் பண்ணி சொல்லுங்க, நீங்க சொல்றதெல்லாம் உண்மைதானே?
சாந்தா போதும், நிப்பாட்டு. இத்தனை வருஷமா என் கூட குடும்பம் நடத்திருக்க, என் மேல ஒரு நம்பிக்கை கூட கிடையாது உனக்கு. நான் தான் சொல்றேன்ல, நீ உள்ள போ, உள்ள போய் வேலையை பாரு. ஏய் மது.
ம்.
ஏய் என்னடி, நீ வந்து எவ்வளவு நேரம் ஆச்சு தெரியுமா? உங்க வீட்டுல தேட போறாங்கடி.
டேய், எங்க வீட்லலாம் தேட மாட்டாங்கடா, நீ பேசாம இரு.
ம், நான் பேசாம இருக்கிறதுக்கு தான் என்னை தேடி வந்தியாக்கும்.
அப்ப ஏதாவது பேசு.
ஏய் முத எந்திரிச்சு உட்காருடி.
ம், முடியாது.
ம் அப்படியா? போரு, மிஸ்டர் கருணாகரனுக்கு ஃபோன் போட்டு உங்க பொண்ணு என் மடியில படுத்துக்கிட்டு எந்திரிக்கவே மாட்டேங்கிறான்னு சொல்றேன்.
சொல்லிக்கோ.
ஏய் அவ்வளவு தைரியம் ஆயிடுச்சாடி உனக்கு?
டேய், இப்போ உனக்கு என்ன பிரச்சனை? கொஞ்ச நேரமாவது இப்படி படுத்தா நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு தானே படுத்தேன். இப்ப பாரு, எந்திரி எந்திரி உசுர வாங்கிட்டு இருக்கான். கொஞ்ச நேரம் பொறுடா.
ஏய் அதுக்கு இல்லடி, உங்க அப்பனை பத்தி தான் தெரியும்ல. நீங்க வந்திருக்கேன்னு தெரிஞ்சாலே தாண்டவம் ஆடுவான். இதுல நீ என் மடியில படுத்துக்கிட்டு எந்திரிக்க மாட்டேங்கிற. அதுவும் இல்லாம ரொம்ப டைம் ஆச்சுடி. அந்த ஆளுக்கு தெரிஞ்சிச்சு இங்கேயே வந்து கத்துனாலும் கத்துவான். எந்திரிடி.
ஷபா டேய், உனக்கு என்னதான்டா பிரச்சனை? எங்க வீட்ல அது சொல்லுவாங்க இது சொல்லுவாங்கன்ட்டு நானே பயப்படாம தானே இருக்கேன். உனக்கு என்னடா? இங்க பாரு, நான் எங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். நான் ஒன்னும் யாருக்குமே தெரியாம ரகசியமா வந்து உன்னை பார்க்க வரல. ஓகே, முத பயப்படுறத நிப்பாட்றா. சரியான கொம்பேரி மூக்க. கொஞ்சமாவது கொஞ்சமாவது உனக்கு ரொமான்டிக்கா பேச வருதாடா? உன்னை ஆசையா தேடி வந்தா எப்ப பாரு வீட்டுக்கு போ வீட்டுக்கு போன்னு துரத்துறதுலயே குறியா இருக்கான்.
ஏய் அதுக்கு இல்லடி, உங்க அப்பனே ஆறு மாசம் பிரிச்சு வைக்கிறதுக்கு பிளான் போட்டிருக்காப்ல. அந்த டயத்துல நீ இங்க வந்தேன்னு தெரிஞ்சா அந்த ஆள் கரடியா கத்துவான்ல. அதுக்கு தான் நான் பயந்தேன், வேற ஒண்ணும் இல்ல.
டேய், திரும்ப திரும்ப அப்பா பிரிச்சு வச்சாருன்னு சொல்லாதடா. அவர் ஒன்னும் ஆறு மாசம் உன்னை பார்க்க கூடாது, உன் கூட பேசவே கூடாதுன்னு சொல்லல. ஆறு மாசத்துக்கு பிறகு கல்யாணம் வச்சுக்கலாம் தான் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம என்கேஜ்மெண்ட் அதுக்கு இடையிலே வச்சுக்கலாம்னு சொல்லியிருக்காரு தெரியுமா? அப்படி இருக்கையில எங்க அப்பாவை எப்ப பாரு குறை சொல்லிட்டே இருக்காத.
ம் பொண்ணுங்க எப்படியும் அப்பனை விட்டு கொடுத்தீங்க? அப்பா தப்பே செஞ்சாலும் உங்க அப்பாவுக்கு தானே சப்போர்ட் பண்ணுவ. ம் பொண்ணுங்களோட இயல்பே தானே. சரி விடு, உங்க அப்பா மேல உனக்கு இருக்கு நம்பிக்கை, ஆனா எனக்கு இல்லப்பா. சரி பாப்போம்.
இங்க பாருடா, நாளைக்கு நீயும் அப்பனாகத்தான் போற. அப்ப உன் பொண்ணு உன்னை எவன்கிட்டயும் விட்டு கொடுக்காம தான் பேசுவான். அப்ப பாக்குறேன் இன்னைக்கு பேசுற இதே வாயி அன்னைக்கு எப்படி பேசுதுன்னு.
அது அப்படித்தான், அதுக்கு தானடி நானும் சொன்னேன். ம், என் பொண்ணு எனக்கு தான் சப்போர்ட் பண்ணுவா, அப்புறம் என்ன உனக்கா சப்போர்ட் பண்ணுவா?
டேய் அருண், என்ன பண்ற?
ம் நீ தானடி சொன்ன.
நான் நான் என்ன சொன்னேன்?
நீ தானடி சொன்ன கொஞ்சம் கூட ரொமான்டிக்கா இல்லைன்னு. ம் என்ன ரொமான்டிக்கா இருக்கலாமா? ம்
டேய் கொம்பேரி முக்கா, நீ இப்படிலாம் பண்ணுவியா?
ஏன் நான் பண்ண மாட்டேனா? நான் பண்ணாம வேற யார் பண்ணுவா? ம் ஏண்டி கொம்பேரி முக்கா எப்பயுமே சத்தமா வரும், இப்ப என்ன வாய்க்குள்ளேயே வருது? ம் இது என்னவா? ஓ, இதுக்கு பேர் தான் வெக்கமோ?
ஹே விடு, நான் வீட்டுக்கு கிளம்பணும், அம்மா தேடுவாங்க என்ன.
ஏய் இப்ப தானடி சொன்ன வீட்டுல சொல்லிட்டு தான் வந்தேன், என்னை யாரும் தேட மாட்டாங்க. ம் சொன்னேல, அதனால நீ இன்னைக்கு இங்கதான் இருக்கணும்.
என்னை தீண்டி தீண்டி தீ மூட்டுகிறாயே, துண்டி துண்டி தேனை ஊட்டுகிறாயே. நீயே காதல் நூலகம், கவிதை நூல்களாயிரம், காதல் தீவிரவாதியின் ஆயுதமானது. என்னை தீண்டி தீண்டி தீ மூட்டுகிறாயே, தூண்டி தூண்டி தேனை ஊட்டுகிறாய். ஓ, ஓ.
ஓய்,
ஆ
என்னங்க மேடம், இன்னைக்கு இந்த ரொமான்ஸ் போதுமா?
அது ஏய் முத கையெடு.
நடிக்காதடி, உனக்கும் பிடிச்சிருக்கு தானே? ம்
ஏய் யாரு சொன்னா? டேய் கொம்பேரி முக்கா, நீ என்ன புதுசா இப்படிலாம் நடந்துக்கிற? ஆமா, எதுக்குடா என்ன பிடிச்சு வச்சிருக்க? எடு.
ம்ப்பா, விட மாட்டேன். நீ பாட்டுக்கு எந்திரிச்சு ஓடி போயிட்டேனா உன் பின்னாடி என்னால ஓடி வர முடியாதுப்பா. ம், அதனாலதான் இப்படி டைட்டா உன்னை பிடிச்சு வச்சிருக்கேன்.
ஓ, என்னையே டீஸ் பண்ற நீ? ஆமாடா கொம்பேரி முக்கா, நான் எதுக்கு உன்னை விட்டு ஓடி போறேன்? நீ இன்னும் கொஞ்சம் டைட்டா கூட பிடிச்சிக்கோ.
ஏய், என்னடி இப்படி பேசுற? பயந்து ஓடுவான்னு பார்த்தா இப்படி பேசிட்டு இருக்க. ஏய், கொஞ்சமாவது பொண்ணு மாதிரி நடந்துக்கடி.
ம், ஏண்டா என்னைக்காவது என் தோள் மேலேயாவது கை போட்டிருக்கியா? ம், unromantic ஃபெல்லோ. ஆனா பரவாயில்லடா, நான் எதிர்பார்க்காத அளவுக்கு நீ ரொமான்ஸ் பண்ற. ஆனா அருண், இதெல்லாம் நம்ம கல்யாணத்துக்கு பிறகுதான், இப்போதைக்கு கிடையாது. ஓகே? ம், சார் என்ன நினச்சிங்க? அப்படியே விட்டுருவான்னு நினச்சிங்களா? டேய் கையிடுறான்.
ஏய், இங்க பாருடி, இப்படியே unromantic ஃபெல்லோ நீ சொல்லி என்னை இரிட்டேட் பண்ணிட்டு இருந்தேன்னு வையி, அப்புறம் நான் யோசிக்கவே மாட்டேன். அப்புறம் உங்க அப்பனே என்ன சொன்னாலும் பரவாயில்லன்னு. ம்
ம், சொல்லுங்க சார், என்ன பண்ணுவீங்க?
மத்தி எல்லாத்துக்கும் ரெடியா தான் வந்திருக்கா போல. இவகிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா தான்டா இருக்கணும். ஹேய், முத நீ வீட்டுக்கு கிளம்புடி.
ம், அந்த பயம் இருக்கட்டும். யார்கிட்ட என்னையே டீஸ் பண்ணலான்னு பார்க்குறியா? <laughs> சரிடா கொம்பேரி முக்கா, நான் போயிட்டு வரேன்.
ஆத்தி, டே அருண், இவகிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும்டா. நம்மளையே தூக்கி சாப்பிட்றா போலயே. ஒரு செகண்ட்ல எனக்கே ஒரு மாதிரி ஆக வச்சிட்டா. சோபா.
மிஸ்டர் ஹிட்லர், இன்னும் எவ்வளோ நேரம் தான் இப்படி என்னை பார்த்துட்டே இருக்க போறீங்க?
ம், வாழ்வின் எல்லை வரை.
என்ன வாழ்வின் எல்லை வரையா? <laughs> அதுக்கு இப்படியே நின்று பார்த்துக்கிட்டு இருந்தா போதாது மிஸ்டர்.
அப்படின்னா?
அப்படின்னா நம்ம முதல்ல கல்யாணம் பண்ணணும், அதுக்கப்புறம் நாம் இருவர் நமக்கு இருவர், குழந்தைங்களை பெற்று சந்தோஷமா வாழணும், அதுக்கப்புறம் பாட்டி தாத்தா ஆகணும், அதுக்கப்புறமா பேரன் பேத்திங்களோட ஜாலியாக வாழ்க்கையை என்ஜாய் பண்ணிட்டு.
ஹேய், போதும் போதும் நிறுத்துடி. இன்னும் லைஃபே ஸ்டார்ட் பண்ணல, அதுக்குள்ளே பாட்டி தாத்தா வரைக்கும் போயிட்டா.
ம் சரி, இப்போ நீங்கள் உங்கள் ரூமுக்கு போங்க.
ஹேய், என்னடி இப்படி சொல்ற?
வேற எப்படி சொல்லுவாங்க? பேசியாச்சுல, கிளம்புங்க, நைட் டைம் ஆச்சு, அத்தை உங்களை தேட போறாங்க, உங்க ரூமுக்கு போங்க.
ஏய், பேச்ச மாத்தாதடி. இப்பதான் பேர பிள்ளைங்க வரைக்கும் போனேன், நம்ம பேஸ்மெண்டாவது போட வேணாமா?
ஐயடா, ஆசையை பாரு. ம், அதுக்கெல்லாம் முதல்ல கல்யாணம்னு ஒன்று சொன்னேன்ல, அது நடக்கணும் ஹிட்லர். அதுக்கு நீங்க இப்போ உங்க ரூமுக்கு போங்க, அதை நாளை பின்ன நம்ம பேசி முடிவு பண்ணிக்கலாம். ம், இப்ப சமத்து பிள்ளையா கிளம்புங்க பார்க்கலாம்.
ஹே, இதெல்லாம் ரொம்ப மோசம்பா. ஆசை கிளப்பி விட்டுட்டு இப்படி பண்றியே.
ம், சரிதான், அது அதுக்குன்னு ஒரு நேரம் இருக்கு. இப்போ நீங்க கிளம்புங்க. இப்படியே விட்டா நீங்க ரொம்ப ஓவரா போவீங்க. கிளம்புங்க கிளம்புங்க.
ம், கிளம்புறேன், துரத்தாத. ஏய் பாத்து.
என்ன, எதுக்கு அப்படி பாக்குறீங்க?
இல்ல, ஆண்டவன் எப்படி இவ்வளவு ஒரு அழகான பொண்ணை படைச்சான்னு பாத்துட்டு இருக்கேன்.
ஓ அப்படியா? இந்த அழகான பொண்ணு இத்தனை நாளா பக்கத்துல தானே இருந்தேன், ஆனா ஒருத்தர் கண்டுக்கவே இல்லையே.
ம், என்ன பண்றது, எல்லாம் என் நேரம். அதுவும் எல்லாம் ஒன்னால தாண்டி.
இப்ப ஹிட்லர் திரும்ப ஆரம்பிச்சிடாதீங்க, என்னால தாங்க முடியலப்பா.
ம், பயப்படாதீங்க ஏஞ்சல், நம்ம சண்டையெல்லாம் போட மாட்டோம். ம், நம்ம தான் இப்ப சமாதானம் ஆயாச்சே, அப்புறம் எதுக்கு திரும்ப பழசெல்லாம் பேசிட்டு? எந்திரி, எனக்கு கழுத்து வலிக்குதுடி. இப்படியே பிடிச்சிருந்தேன் அப்படியே கூணு வளைஞ்ச மாதிரி நின்னுக்குவேன். இந்த சஞ்சய் என்ன ஆனா? இந்துவை போய் பார்த்துட்டு வரேன்னு போனவன் இன்னும் ஆளை காணுமே. போய் ரொம்ப நேரம் ஆச்சு. ஒரு பேரை திரும்பி சண்டை போட்டுட்டு இருக்கானுங்களோ? ம், இவனுக்கு இதே வேலையா போச்சு. இல்லையே, ஒருவேளை சண்டை போட்டுட்டு இருந்தானா இந்நேரம் கரடியா கத்திருப்பானே, ஊரே கூப்பிடுற மாதிரி சத்தம் கேட்டிருக்கும். ம், சண்டை போடுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒருவேளை சமாதானம் பேசிட்டு இருக்கானோ? சமாதானம் பேசினாலும் இவ்வளவு நேரமா பேசுவான்? ம், சமாதானம் பண்றானா இல்ல சமாதானம் பண்ணி குடும்பம் நடத்திட்டு இருக்கானானே தெரியலையே. எனக்கு வேற பொறுமை தாங்க முடியல. இவன் எப்படா வருவான்? சோ என் பொறுமையை ரொம்ப சோதிக்கிறானுங்களே. யார் கூட வேணாலும் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கலாம்டா, ஆனா இந்த லவ் பண்றானுங்க பாரு, இவனுங்க கூட மட்டும் ஃப்ரெண்ட்ஷிப்பே வச்சுக்க கூடாது. ச்சே, ஒருத்தன் நாடானா மது வருவான்னு அவ வீட்டுக்கு போயிட்டான், இன்னொருத்தன் நாடானா இந்துவை பார்க்க போறேன்னு போயிட்டான். இப்ப நான் தான் தனியா நின்று புலம்பிட்டு இருக்க வேண்டியதா இருக்கு. டேய் மச்சான், எங்கடா சஞ்சய் ஆளே காணோம்? ம், வாடா நல்லவனே, இப்பதான் ஒத்தேல நிக்கிறமேன்னு புலம்பிட்டு இருந்தேன். பரவாயில்ல, கம்பெனிக்காவது ஒரு ஆள் வந்தியே. ஏண்டா மச்சான் சஞ்சய் எங்க? டேய் அதை ஏண்டா கேக்குற? அவன் பாட்டுக்கு சிவனேன்னு புலம்பிட்டு இங்க உட்காந்துருந்தான்டா. அவனை உசுப்பேத்தி போடா இந்து கிட்ட பேசிட்டு வான்னு சொல்லி அனுப்பணும். அப்ப போனவன் தான்டா, இன்னும் ஆள் வெளியில வரவே இல்லடா. உள்ள போய் என்ன பண்றான்னு தெரியல. போய் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேல ஆச்சுடா. ஆனா இன்னும் ஆள் சத்தமே கேட்கல.
டேய் மச்சான், நெசமாவா சொல்ற? இந்துவை பார்த்து பேச போயிட்டானா? ம், பரவாயில்லையேடா, நம்ம இந்து கஷ்டப்பட்டதெல்லாம் வீணாகல. பண்ணாங்கட்டி. என்னடா? ம், அவன் சமாதானம் பேசுறேன்ட்டுலாம் போலடா, இன்னைக்கு ஒரு முடிவு தெரிஞ்சுக்கிறேன்ட்டு போயிருக்கான். யாரு கண்டா சண்டை போடுறானோ மல்லு கட்டுறானோ இல்ல சமாதானம் தான் ஆனானோ எதுவுமே தெரியலையேடா. அதனாலதான் நானும் ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஆள் வெளியில தலையவே காட்ட மாட்டானே. டேய், இப்ப என்ன நடக்கிறது என்னன்னு தெரிஞ்சுக்கணும். வா, நம்மளே இந்த ரூமுக்கு போவோம். டேய், அது எப்படிடா? அதெல்லாம் நல்லா இருக்காது. அவங்க தனியா பேசிட்டு இருக்காங்க, நம்ம போனோம்னா எப்படி இருக்கும்? சச்சா வேணாம்டா, அதெல்லாம் சரிப்படாது. அவன் வரட்டும். டேய் மச்சான், இவ்வளவு நாளும் பழகி சஞ்சய் பத்தி தெரியாம இருக்கியே. அவன் ஒரு டம்மி பீஸ்டா, அதுக்கெல்லாம் அவன் செட்டே ஆக மாட்டான். வா, எப்படியும் அவங்க பேசிட்டு தான் இருப்பாங்க, நம்ம போய் பார்க்கலாம். அப்படிங்கிற? ஆமாங்கிறேன், வாடா போவோம். ம் சரி போவோம். அவனும் இப்போதைக்குள்ள வெளியில வர மாதிரி தெரியல. எனக்கும் பொறுமை தாங்களடா, வா போய் பாத்துடலாம்.
உனக்கென உருகினேன், உயிரில் கரைகிறேன், அனலென எரிகிறேன், அலையாய் உடைகிறேன்.
உனக்கென வருகிறேன், உடலாய் இணைகிறேன், எப்படி நீங்குவேன் என்னிடம் வா.
டேய், நீ என்ன சொன்ன? டேய், எனக்கு என்னடா தெரியும்? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இவன் டம்மி பீஸா தான்டா இருந்தான். ஆனா எப்ப இப்படி வெல் டெவலப்ட் ஆனான்னு எனக்கு தெரியாதேடா. ம், ஒருத்தங்க ரூம்ல இவன் வருவான் வருவான்னு நடமாடிக்கிட்டு இருக்கேன். இவன் வந்து இங்க பாத்தீங்கன்னா ரொமான்ஸ் பண்ணிட்டு தூங்கிட்டு இருக்கான்டா. ம், போரு, இப்ப என்ன பண்றேன்னு மட்டும் பாரு. டேய் மச்சான் விடுடா, பாவம் ரொம்ப நாள் கழிச்சு இப்பதான்டா சேர்ந்துருக்காங்க, அவங்க பாட்டு இருக்கட்டும்டா, வா நம்ம கிளம்புவோம். ஏய், அதெல்லாம் முடியாதுப்பா, எப்படி அவன் மட்டும் நிம்மதியா இருக்கலாம்? டேய், என்னடா சொல்ல வர? டேய், நம்ம இப்ப டீசன்சி பார்த்து வெளியில போயிட்டோன்னு வையி, நாளைக்கு என்னடா மச்சான் நடந்துச்சுன்னு கேட்டா எதுவுமே நடக்கல மச்சான், அவகிட்ட நான் பேசவே இல்லை அப்படின்னு சொல்லி பொய் சொல்லி மழுப்புவான்டா. இவனை மாதிரி ஆள்களெல்லாம் இப்படியே லாக் பண்ணாதான். பொறு. டேய் மச்சான், டேய் பாவம்டா, நல்லா அசந்து தூங்குறான் போல, விடுடா அவனை. டேய் அதெல்லாம் முடியாதுடா, ஏன் நிம்மதியை கெடுத்துட்டு இவன் எப்படிடா நிம்மதியா தூங்கலாம்? டேய் சஞ்சய், டேய்.
டேய் ஏன்டா தூக்கத்துல இருக்கும்போது டிஸ்டர்ப் பண்றீங்க?
என்னடா மச்சான், நல்ல தூக்கமோ? ம்.
ஏய் இந்து, ஏய் இந்திரடி, இவனுக்கு ஏற்கனவே நான் அசிங்கப்படுத்துவானுங்க, இவ வேற அப்படி தூங்கிட்டு இருக்காளே. ஏய் இந்து இந்திரடி.
அச்சோ
என்னடா மச்சான், நல்ல தூக்கமோ? சாரிடா, தெரியாம உன்னை டிஸ்டர்ப் பண்ணிட்டேன்.
டேய் என் மானத்தை வாங்காதடா.
சஞ்சய், நீங்களா பேசிட்டு இருங்க, என்ன அத்தை கூப்பிடுற மாதிரி இருக்கு, நான் போயிட்டு வரேன்.
இல்லையா இந்து, எங்களுக்கெல்லாம் இப்படி கூப்பிடுற மாதிரி சத்தம் கேட்கலையே.
அது அது வந்து நீங்க பேசிட்டு இருங்க, நான் இப்ப வந்துடுறேன்.
போச்சு, இன்னைக்கு என்ன வசமா வச்சு செய்ய போறானுங்க. கடவுளே, போயும் போய் இவனுங்க கையில என்ன மாட்டி விடுவேன்.
மச்சான்.
டேய் இங்க என்ன பல்பொடி விளம்பரத்துக்கு ஆள் எடுத்துக்கிட்டு இருக்காங்க, முத சிரிக்கிறத நிப்பாட்றா.
ஏண்டா மச்சான், நான் சிரிக்கிறது உனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கோ?
இப்ப எதுக்கு பக்கத்துல வரான்? மூஞ்சில காரி துப்ப போறானோ?
டேய் மச்சான், பேச மாட்டேன் பேச மாட்டேன்னு சொல்லி நாடகம் நடிச்சிட்டு வந்தியடா, இங்க வந்து பார்த்தா சீனே வேற மாதிரி இருக்கு.
டேய் நீ நினைக்கிற மாதிரிலாம் வேற ஒண்ணும் இல்லடா. எனக்கு டேய் என்ன அம்மா கூப்பிடுற மாதிரி இருக்கு, நானும் கிளம்புறேன்டா.
ஏய் என்ன என்னடா நடக்குதுங்க? என்ன பின்னாடியே போய் இன்னொரு சீனுக்கு ரெடி பண்ண போறியா?
டேய் வாய மூடுறா.
டேய் சஞ்சய், பரவாயில்லடா, நான் உன்னை என்னமோ நினைச்சேன். ம், நீ அதுக்கெல்லாம் மேலடா. ஏண்டா வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தியே, அங்க ஒருத்தன் நமக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பானே, அவன் தேடி வந்தா என்ன ஆகும்னு யோசிச்சு பாத்தியா? ம், என்னடா நடக்குதுங்க? என்கிட்ட ஓவரா பில்டப் பண்ணிட்டு வந்த, இங்க வந்து பார்த்தா அப்படியே பச்சை புள்ள மாதிரி தூங்கிட்டு இருக்க. என்ன என்ன உங்களுக்குள்ள எல்லாம் சரியாயிடுச்சா? ம், சொல்லுடா.
டேய் ஆமாடா மச்சான், அவளும் என்ன வெறுப்பேத்துறதுக்காக சும்மா நடிச்சிருக்கா.
ம், ஐயா வலி இது தொடச்சுக்க.
டேய்
அவனை விடுடா மச்சான், அவ அப்படித்தான் தொண தொண பேசிட்டு இருப்பான். என்னடா உன்னோட லவ் சக்சஸ் ஆயிடுச்சு, பார்ட்டி எப்ப? அடிங்க. டேய், பாட்டில்ல கை வச்ச முத டெட் பாடி நீதான்டா. இன்னொரு தடவை பார்ட்டி கேட்டு கேட்ட படுவா, நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது. டேய் அவனை விடு. ஆமா, கடையில அவ்வளவு நடந்துச்சுன்னு சொன்ன, அது பூரா அவனை வெறுப்பேத்துறதுக்காக தான் பண்ணாளா?
ம் ஆமாண்டா.
அப்ப நம்ம அருண் சொன்னது கரெக்டா போச்சு பாத்தியா? அவ ஏதோ ஒரு பிளான் பண்ணி தான் இப்படிலாம் நடந்திருக்கா. சரிடா மச்சான், எங்கிட்டோ கடைசியில நல்லது நடந்தா சரி. சரி, எப்படா கல்யாண சோறு போட போற? ம்
டேய் அத பத்திலாம் இப்போதைக்கு நான் யோசிக்கலடா, இனிமேல் தான் அம்மாட்ட பேசிட்டு என்னன்னு பாக்கணும்.
ம் கல்யாணத்தை பத்தி யோசிக்கல, ஆனா.
டேய் எப்பா போதும்டா சாமி, தெரியாம உங்ககிட்ட மாட்டிக்கிட்டேன், அதுக்காக அதையே வச்சு வறுத்து எடுக்காதடா ப்ளீஸ்டா.
அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால்.